நான் என்ன பாவம் பண்ணேன்? பாவி மனுஷா, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணேன்? சொல்லுயா சொல்லு. ஐயோ படுபாவி படுபாவி, இப்படி மாறிவிட்டாரே, என்னால் நெஞ்சு பொறுக்க முடியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணை மூடுனா கன்னத்துல பலார்னு விட்டு அறதான் ஞாபகத்துக்கு வருது. தாலி கட்டுன 15 வருஷமா என்னைய ஒரு அடி ஒரு அடி அடிச்சது உண்டா நீ? நான் யாருக்கிட்ட போய் என் நிலைமையை எடுத்து சொல்லுவேன்? நான் என்னன்னு சொல்லுவேன்? ஊர்ல எவளுக்கும் எதுவும் பிரச்சனைன்னா ஓடி போய் முன்ன நின்று விளக்கந்தித்து வைப்போலே நானு. இப்ப எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? 4 பேர் ஐயோ அவ அடுத்த குடும்பத்துக்கெல்லாம் நல்லது சொன்னாலே இப்ப அவ வீட்டுல அவளுக்கே மறுவாதை கிடையாது. குழந்தைகளுக்காண்டி புருஷன் ஓங்கி ஒரு அறை விட்டானே என்னைய பார்த்து என்னன்னு பேசுவாளுவே. நாளைக்கு நான் 4 சிரிக்கி முன்னாடி எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? இதெல்லாம் அந்த மனுஷன் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாரா? யோசிச்சிருந்தா இப்படி என்ன ஏதுன்னு கேட்காம என்னைய அடிச்சிருப்பாரா? ஐயா பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஏண்டி எப்ப அந்த மனுஷன் உன்னைய ஒரு வார்த்தை கேட்க அவர் மனசுக்கு என்ன வரலையோ அப்பவே அவர் உன்னைய வேரோட அவர் மனசுலேருந்து அத்து எஞ்சி தூக்கி போட்டுட்டாருன்னு நீ நினைக்கிறது இல்லையா? இப்படி இங்க தனியா வந்து புலம்புறியே, உனக்கு இது நல்லா இருக்காடி பைத்தியக்காரி? எனக்குண்டு யார் இருக்கா எவர் இருக்கா? என்னைய கேட்க எதுவும் நாதி இருக்கா? இல்லை என் ஆத்தா அப்பா வந்து என் மாப்பிள்ளை என் பிள்ளைய எப்படி பண்ணீங்கன்னு கேட்க பரவாயில்ல, எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினச்சித்தானே இந்த மனுஷன் என்னைய இப்படி பாடுபடுத்துறாரு. ஐயோ அவ முன்னாடி என்னைய அடிச்சிட்டாரே, எனக்கு அசிங்கம் அசிங்கம் அவமானம். இத்தனை ஆண்டு காலமா ஐயோ இப்படி ஒரு அவமானத்தை நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சது இல்லையே, நான் என்ன செய்வேன்? இனியும் இனியும் நான் அந்த மனுஷ முகத்தில் முழிக்கிறதா இல்லை. இனியும் நான் அந்த வீட்டுக்கு போனேன் ஐயோ என்னால் அங்கே நிம்மதியாக வாழ முடியாது. அந்த டயனா என்னைய சொல்லி கட்டியே கொன்னுடுவேன். இனியும் நான் அங்கே போக மாட்டேன். வட்டிக்காரன் வந்து நம்ம புருஷனை எதுவும் கேவலப்படுத்திடக்கூடாது. எப்படியாச்சும் நம்ம தலையை அடமானம் வச்சாவது அந்த மனுஷனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நான் காலையிலேருந்து என்ன படாத பாடுபட்டேன். ஆனால் அந்த சிரிக்கி வந்து மாமா என்னைய அக்கா இப்படி பேசுதுன்னு சொன்னதும் ஏன்டி இப்படி பண்ண, எதுக்குடி இப்படி பண்ணேன்னு ஒரு வார்த்தை என்னைய கேட்காம என்னைய அவ முன்னாடி அடிச்சு விட்டாரே. நாளைக்கு அவளே ஒரு தப்பு பண்றா, நான் போய் ஏன்டி எதுக்குடின்னு ஒரு வார்த்தை கேட்கல, நீ என்னடி என்னைய கேட்குற, என்னைய கேட்க நீ யாருடின்னு ஒரு வார்த்தை என்னைய கேட்க மாட்டாளா? அதெல்லாம் இந்த மனுஷன் மரமட்டைக்கு உரைச்சிருக்குமா உரைச்சிருக்காதா? உள்ளதுக்கே ஒரு மழம் கட்டையா, இப்ப இது வேறையா? அசத்தி இனிமே பேசி புண்ணியம் கிடையாது, எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த மனுஷனுக்கு நம்ம முக்கியம் இல்லைன்னு நல்லா எனக்கு தெரிஞ்சிருச்சு. இனியும் இனியும் ஒரு நிமிஷம் அவர் கூட வாழறதா உத்தேசமே கிடையாது. நான் இல்லைன்னா ஒரு நிலைமை என்ன ஆகும்னு செஞ்சு காட்டினாதான் தெரியும். பொண்டாட்டி முக்கியம்னு நினைச்சிருந்தா என்னைய அந்த மனுஷன் அடிச்சிருப்பாரா? இல்ல அவ முன்னாடி தான் அசிங்கப்படுத்திருப்பாரா? அவங்க தம்பி பொண்டாட்டி தான் பெருசா போயிடுச்சுல அவருக்கு. அப்ப தாலி கட்ட வந்தவ, தாலி கட்டி வந்தவளுக்கு ஒரு தவிட்ட அளவுக்கு கூட மதிப்பு கிடையாது பத்தி இந்த வீட்டுல. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமா மாடு கணக்கா அந்த வீட்டுக்கு உழைச்சு போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா பார்த்து செஞ்சு எவ்வளவு அசிங்கத்தை அவமானத்தை அனுபவிச்சு, ஐயோ நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும், என்ன நடந்தாலும் எப்பவும் குடும்பத்தை விட்டுடக்கூடாதுன்னு நினைச்சது ஏன் தப்புதான், என் ஒரு ஆளு தப்புதான். நானும் இருக்க போய் தான் தம்பிக்கு செய்ய தங்கச்சிக்கு செய்ய எல்லாத்துக்கும் நான் சரி சரின்னு பூ பூ மாடு கணக்கா மண்டையாட்டுறேன். இதுவே வேற ஒருத்திய கல்யாணம் கட்டி கொண்டு வந்து வச்சிருந்தாருன்னா இவருக்கு நிலைமை என்னாகும்? இந்த ஊர்ல மீசையை முறுக்கிக்கிட்டு நடக்க முடியுமா? பெருமைக்கு மாவிடிச்சு எருமைக்கு எண்ணெய் வச்சாங்களாம். தம்பிக்கு தங்கச்சிக்கு செய்யறதுக்கு அப்படியே அளந்துக்கிட்டு தானே வாராரு, அளந்துக்கிட்டு.
அனுபவிக்கட்டும் ராசாத்தி, அவர் நல்லா அனுபவிக்கணும்டி. அந்த டயனா யாரு, அவ சேருவ என்ன, அவங்க தம்பிக்கார என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கானே நல்லா அனுபவிச்சாதான் அந்த மனுஷனுக்கு புத்தி வரும். அது வரைக்கும் அந்த மனுஷன் மூஞ்சில கூட முழிக்க கூடாது, முழிக்கவே கூடாது. எங்கேயோ போறேன் வேற, எங்கேயோ யாசகம் எடுத்து என்னவோ செய்யற. அப்படியே இல்லையா நான் நாண்டுகிட்டு கூட சாவ தயாரா இருக்கேன். ஆனாலும் இனி புருஷன் குடும்பம்னு நான் எந்த காலத்திலயும் அந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க மாட்டேன். எனக்கும் மானம் ரோசம் சூடு சொரணை எல்லாம் இருக்கு. இம்புட்டுனால அந்த வீட்டுல எருமாட்டுல மழை பெஞ்ச மாதிரி சொரணை கட்டு போய் கிடந்ததுக்கு நல்ல பாடத்தை படிச்சு கொடுத்துட்டாங்க, நல்ல பாடத்தை. கஷ்டமோ நஷ்டமோ எனக்குன்னு சொல்லிடுறதுக்கு ஒரு ஆத்தாலும் அப்பனும் ஆதரவா இருந்திருந்தாங்கடா நான் இப்படி அனாதை மாதிரி அலைஞ்சிருக்க வேண்டியதில்லையே. கூட பிறந்த பரப்பும் இல்லை, கொடுத்து உதவ ஆளும் இல்லை. எதுக்கு இப்படி ஒரு ஈன பரப்பு என்னைய படிச்சு? இதுக்கு என்னைய படிக்காமலே விட்டுருக்கலாமே. என்னைய படிச்சதுதான் படிச்சேன், காலம் முழுக்க என்னைய ஒண்டி கட்டியா வச்சிருந்திருக்க கூடாதா? எனக்குண்டு ஒரு குடும்பத்தை கொடுத்து, எனக்குண்டு ஒரு புள்ளைக்குட்டியை கொடுத்து இப்படி அவையில விட்டு பிரிஞ்சு வர்ற மாதிரி ஆளாயிட்டானே நானு. என் நிலைமைய போய் நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? எனக்குண்டு யார் இருக்கா? ஆயிரம் தான் உறவு இருந்தாலும் சாதித்தானா இருந்தாலும் ஆத்தா அப்பனை மாதிரி வந்துடுமா? கோடி கோடியா கொட்டி கொடுக்காட்டி போனாலும் கஷ்டம்னு வரையில ஆத்தா வழியில படுத்தா போதும், அப்ப மூஞ்ச பார்த்தா போதும்னு சொல்லுவாங்களே. எப்பா நீ இல்லைன்னு நான் இப்பதான்ப்பா அழுவுறேன். இத்தனை நாளா உங்க நினைப்பே எனக்கு வந்தது இல்லப்பா. எப்பா என்னைய விட்டுட்டு போயிட்டியப்பா. காலம் முழுக்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாலு பேருக்கு மத்தியில அனாதை சிறுக்கி அவ இவ ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாதவன்னு நான் ஊராருக்கு உறவாருக்கும் பேர் வாங்கி கொடுக்கறத விட உங்க கூடயே வந்து சேர்றேன். எம்மா நான் உங்ககிட்டயே வந்துடுறேம்மா. யாரு பையனையே என்ன கேள்வி கேட்கல. இந்த என் புருஷன் கடனை வாங்கிக்கிட்டு கஷ்டப்படுறாரு, அவருக்கு கொடுத்த உதவ எனக்குன்னு ஒரு அண்ணன் தம்பி இருக்கா? இல்லை என் பிள்ளைகளுக்கு போய் ஒரு கலையார உக்காந்து சாப்பிட எனக்குன்னு ஒரு அக்கா தங்கச்சி இருக்கா? அப்படியெல்லாம் எனக்குன்னு ஒரு துணைக்கு துணையா யாரும் இருந்திருந்தா நான் இப்படி அவமானப்பட்டு அனாதை மாதிரி வந்து கிடக்க வேண்டி இருந்து இருக்குமா? இனிமே நான் வாழ்ந்த புண்ணியம் இல்லை, நான் வாடுறதுலையும் அர்த்தம் இல்லை. என் பிள்ளைவ எங்கேயோ பழச்சிக்கும். என் பிள்ளைகளை பற்றி எனக்கு கவலை கிடையாது. வசந்தி இருக்கா, சின்ன பிள்ளை இருக்கா, அழுவ என் பிள்ளைய எப்படி அதை வளர்த்து ஆளாக்கி விட்டுருவாளுவ. அந்த மனுஷனுக்கு நான் இல்லைன்னா அந்த குடும்பம் என்னாவும், அவரு என்ன ஆவாரு, அவங்க குழந்தையாலும் அவங்க தம்பியும் என்ன பண்ணுவாங்க, அவங்க தங்கச்சிக்காரி என்னத்தை வாரி கொடுத்துருவான்னு நான் காமிக்கணும். என் உசுரை கொடுத்தாவது, என் உசுரை கொடுத்தாவது அந்த மனுஷனுக்கு நாலு பேரோட சுயரூபத்தை நான் நிரூபிச்சு காட்டணும். என்னை அடிச்சார்ல, என்னை அடிச்சார்ல கை நீட்டி அவரு, என் சாவுக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும். ஊருக்கு முன்னாடி கட்டின பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சு வெளியே துரத்துனவன்னு சொல்லி நாலு பேர் நாலு விதமா பேசினாதான் நான் பட்ட அசிங்கம் என்னன்னு அந்த மனுஷனுக்கு தெரியும். தெரிய வப்ப, நான் தெரிய வைப்பேன். பொழுது விடியல என் பணத்துல தான் நீங்க எல்லாரும் முழிப்பீங்க, என் பணத்துல தான் முழிப்பீங்க. பிள்ளைகளா ஆத்தல மாதிரி அடிமுட்டாலாம் இருந்துடாதீங்க, புத்திய பழிச்சுக்க சாமியாலா.
சி, எல்லா இடத்துலயும் தேடுனியாடி, எங்கேயுமே இல்லையா? ராஜி, ஒரு இடம் விடாத எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு அம்மாவையே காணும். எல்லாரும் எது சொல்றாங்க, வீட்டில் சண்டை நடந்துச்சாம், ஆனா அப்பாவும் ஆச்சியும் அம்மா ஊருக்கு போயிருக்குன்னு சொல்றாங்கடி. ஏய், எனக்கு பசிக்குதுடி. இல்லையா, பசி எடுக்குதா? ஆமாடி, பசிக்குது, ரொம்ப பசி தாங்க முடியல என்னால. சாப்பாடு எதுவும் இருக்கா? வந்தது நீ போட்டு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும். நானும் பசிக்குதுன்னு போய் பார்த்தேன், சாப்பாடெல்லாம் எதுவுமே இல்லை. தம்பி பசி தாங்க மாட்டான்னு தெரியும்ல, அவனுக்கு சாப்பாடு வச்சிருக்கலாம்ல நீ. விஜயா, வந்ததை நான் சத்தியமாக சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு மேக்ஸ் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அம்மா முட்டை பொண்டை வாங்கி தரம்னு சொன்னிச்சுடி. அதுக்கு தான் அம்மாவை தேடிக்கிட்டு இருக்கிற அம்மாவையே காணும். ஒருவேளை அம்மா அம்பளை எல்லாரும் விட்டுட்டு எங்கேயாச்சும் ஊருக்கு போயிடுச்சா கோச்சிக்கிட்டு. அப்பா அம்மாவை அடிச்சிட்டாரா? மரகதம் ஆய சொன்னுச்சு. ராஜி, நம்மள ஏதாவது சமைச்சு சாப்பிடுமா? குள்ளைய பாவண்டி பசிக்குதுன்னு சொல்றான் பாட்டி. ஏய், எனக்கு ஒண்ணுமே செய்திடாதுன்னு உனக்கு தெரியும்ல, என்னடி சமைக்கிறது? நான் செய்கிறேன்டி, கூட்டஞ்சோறுல நான் ஆக்குவோம்ல நல்லா, நான் சாப்பாடு செய்கிறேன். ஏய், வீட்டில் சித்தி இருக்காவல்ல, சித்தியை சோறு இருக்கான்ட்டு கேட்குமா? எதுவும் திங்கிறதுக்கு பண்டம் இருந்தா கூட போதும்டி, அம்மா வந்த பிறகு சோறாக்கி கொடுத்துக்கிட்டோம். ஆமால, சித்தி இருக்காங்க, சித்திக்கிட்ட அம்மா எங்க போயிருக்காங்கன்னு கேட்கலாம்ல, என்ன நடந்துச்சுன்னு சித்திக்கு தெரியும்ல. சரி, சாப்பாடு எதுவும் செஞ்சு தர சொல்லி சித்தியே கேட்கலாம் வா. அம்மா எங்கேயும் ஊருக்கு போயிருக்கோம், கோச்சிக்கிட்டுலாம் போவாது. அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு சும்மா எல்லாரும் விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. குள்ளையா, நீ அம்மா கோச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்லிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, அம்மா வந்துடும். அம்மா வரட்டும்டி, எனக்கு பசி தாங்க முடியலடி, அதுக்கு முதல்ல ஏதாவது செஞ்சு தாங்கட்டியே. ஊர் சோறுன்னு அலையாதடா, வாரேன் இரு. அப்பா தான் போனார்ல, அப்பா கூடயே நீ போயிருக்கலாம்ல. வேற தான் சொன்னேன், உங்க அப்பா தான் என்னைய வேணாம் வேணாம் வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு. சித்தி, சித்தி, அம்மா வர வரைக்கும் சித்தி ரூம்ல போய் டிவி பார்க்க போறேன்பா. குள்ளையா, முதல்ல சாப்பிடு, அப்புறம் டிவி பார்த்துக்கலாம். சித்தி, சித்தி பசிக்குது, வந்து சோறாக்கி கொடு சித்தி. என்னடி சத்தத்தையே காணோம், சித்தி இருக்கா இல்லையா? இல்லதான் இருக்காவ. இந்தா செல்லு சத்தம் கேக்குது பாரு. சித்தி, தயா, டயனா, வெளியே வா, பசிக்குது எனக்கு, வந்து சோறாக்கு. ஏய், என்னடா பேர்லாம் சொல்லி கூப்பிடுற? நம்ம சித்தி தானே டி, பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன தப்பு? அது டயனாவா? என்னடா நான் பிறந்ததை தலைமாட்டில் உட்காந்தா எனக்கு டயனா பேர் வச்ச? சித்தி சித்தி சும்மா தான் கூட்ட, வலிக்குது வலிக்குது விடுங்க. ஆளி மூஞ்சி பாரு, ஆளி மூஞ்சியும் எல்லாம் உங்க அம்மாவோட திமிரு அப்படியே இருக்கு உன்கிட்ட. சித்தி, அவன் சும்மா விளையாட்டுக்கு தானே கூப்பிட்டான். என்ன இதுக்கு ரெண்டுத்துக்கும் நீ தான் சொல்லி கொடுக்குறியா? கம்பியை பழுக்கப்பட்டு நாக்குல இழுத்துருவோம் பாத்துக்க. சித்தி, பாவம் சித்தி, அவன் பசிக்குதுன்னு சொன்னான். ரொம்ப நேரமாக சித்தி சித்தின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான், காதில் வாங்கலை நீங்கள். அதனால தான் உங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டான். ஐயோ, என்ன குள்ளையா பசிக்குதா?
சித்தி சரியான பசி எடுக்குது சித்தி. மத்தியானம் பள்ளிக்கூடத்துலயும் பிள்ளை என் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுருச்சு சித்தி. இன்னைக்கு நான் சரியா சாப்பிடவே இல்லை, ரொம்ப பசிக்குது சித்தி. ஏதாவது பண்டம் இருந்தா கொடுங்களேன்.
பண்டம் வேணுமா? பண்டம் சனியனே. யா குள்ளையா, ஏ ராஜி, என்னடி ஆச்சு உனக்கு? புடி புடி தம்பி புடி. நீங்களாம் ஓசில திங்கிறதுக்கு தான் என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எனக்கு பண்டம் வாங்குறதுக்கு பணம் அனுப்புறாரா? நாளை மூஞ்சி பாரு, பட்னி கிடந்தா என்ன செத்தா போயிடுவீங்க? பண்டம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியதுதானே சித்தி. எதுக்கு போய் உன்னை பிடிச்சி கீழே தள்ளினிய?
அம்மா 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 வேணும். அம்மாட்ட போறேன், நான் அம்மாட்ட போறேன். அம்மா
என் அம்மா வந்துடும், இருடா.
அம்மா வரட்டும், அதுக்கு பிறகு இருக்கு சித்திக்கு. என்னைய பிடிச்சி கீழே தள்ளுற, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஏய், உங்க ஆத்தால வரமாட்டா, ஆட்டுக்குட்டி வரமாட்டா. உங்க ஆத்தா எங்கேயோ போய் செத்து தொலைஞ்சிட்டா. சித்தி என்னடி சித்தி சுத்தி நிக்கிட்டே? உங்க அம்மா செத்து போயிட்டா. காலையில உங்க அப்பா உங்க அம்மாவை அடிச்சு வெளியே துரத்திட்டாரு. அதனால உங்க அம்மா எங்கேயோ ஓடி போயிட்டா. இந்நேரம் வரையும் வீடு திரும்பல. எனக்கு என்னவோ உங்க அம்மா உயிரோட இருக்க மாதிரி தெரியல, செத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். என்ன சித்தி இப்படி சொல்றீங்க? அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க சித்தி. அப்பா எதுக்கு அம்மா அடிச்சாரு சொல்லுங்க சித்தி. நிஜமாக தான் சொல்றீங்களே, அம்மாவுக்கு என்ன ஆச்சு? ஏய், நீ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு. அப்பா என்ன சொன்னாரு? அம்மா ஊருக்கு போயிருக்குன்னு தானே சொன்னாரு. சித்தி ஏன் அப்படி சொல்லுதுன்னு கேட்கும். ஐயோ, விஷக்கிரமி நம்மளை மாட்டி விட்டுடும் போலயே. எப்படியாவது தப்பிச்சிருந்தாயனா. சுஜி, அப்படி சொல்லலம்மா, அம்மா செத்துட்டான்னு சொல்லலை. அம்மா இன்னும் காணோம், அம்மா ஒருவேளை செத்துடுச்சோ என்னவோன்னு தெரியல, எனக்கே பயமா இருக்குன்னு சொன்னேன். சரி சரி, நீங்கள் பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, வீட்டில் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியல. நான் வேற இது வரையும் அடுப்படைக்கே போனது கிடையாது. காலையிலேருந்து அம்மாவை காணும்னு ஊர் முழுக்க தேடி தேடி காலெல்லாம் அசந்து போய் இப்போதான் வந்து உக்காந்தேன். வீட்டில் பாரு, வேலை எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு உங்கள் அம்மா இங்கேயே கொச்சிக்கிட்டு போயிருக்கு. இப்போ நான் வீடு துத்துறதா, பாத்திரம் கழுவுறதா, துணியை துவைக்கிறதா, இல்லை உங்களுக்கு சாப்பாடு ஆக்கி தர்றதா? சித்தி, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல, அம்மா எங்கன்னு சொல்லு சித்தி, எங்களுக்கு சாப்பாடு கூட வேணாம். அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை. அம்மா சும்மா சண்டை போட்டுட்டு போயிருக்காவ, நாளைக்கு வந்துருவாவ. இல்லைன்னா அப்பாவும் ஆச்சியும் போய் கூப்பிட போயிருக்காவ, வந்துருவாவ. இல்லை சித்தி, உண்மையை சொல்லு சித்தி. ஏய், ஒன்றும் இல்லைன்றல என்ன? பார், சும்மா நை நைன்னு அழுதுகிட்டு நிற்க கூடாது. வீட்டில் வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு பாருங்க. ஆளுக்கு ஒரு வேலையை போய் 5 நிமிஷத்துல செஞ்சு வைக்கிறீங்க. செஞ்சு வச்சா தான் சோறு உங்களுக்கு. நீ வீட்டில் எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும், புரியுதா?
நான் எங்க அம்மாவை தேடி போறேன். எங்க அம்மாவை நான் போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
ஏய் ஏய் நில்றா, அவனை பிடிக்கடி பிடிக்கடி அவனை. ஏய் டேய், எங்கடா போற? அவன் ஓடுறான், ஓடி போய் பிடிக்காம நின்னுக்கிட்ட எங்க போறேன்னு கேள்வி கேக்குறீங்களா? சித்தி, தம்பி எங்கேயோ போறான், நான் போறேன் சித்தி. ஏய், அவன் ஒன்றும் எங்கேயும் போயிட மாட்டான், இங்கே தான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு கிடப்பான். என்னை ஏமாத்திட்டு எங்கேயும் போய் ஊர் சுத்தணும்னு நினைக்காதியே. ஒரு ஆள் போய் என் துணியெல்லாம் கிடக்கு எடுத்து போட்டு துவைங்க, ஒரு ஆள் வீட்டில் உள்ள பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு கழுவுங்க. ராத்திரிக்கு சாப்பிட டீயோ பண்ணா வாங்கி தாரேன். என்ன புரியுதா? 5 நிமிஷம். இப்போ நான் ஒரு பாட்டு கேட்டுட்டு வர்றதுக்குள்ள எல்லாமே ரெடியா இருக்கணும். என்ன வேணும் மாமல பண்டம்? என்னடி இது, எனக்கு பாத்திரமே ஒன்று கூட கழுவ தெரியாது. நான் மட்டும் என்ன எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே கிடந்தேன். அம்மா இருக்கும்போதெல்லாம் என்ன சொல்லுவோம், எங்கேயாவது போய் தொலை தொலைன்னு சொல்லுவோம். இப்போ பாத்தியா அம்மா இல்லதும் நமக்கு என்ன நிலைமைன்னு. ஆமாண்டி, இனி அம்மாவை நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. நல்லா படிக்கணும். படிக்கலைன்னா அம்மா நான் எங்கேயாவது போயிடுவேன், நான் இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதுடி, நான் போனால் தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லும். அதெல்லாம் கேட்கல பத்தியா நம்ம. அம்மா எங்கடி போயிருக்கோம்? சித்தி சொல்கிற மாதிரி அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னடி பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்பா தான் சொன்னார்ல அம்மாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு. ஏய், நான் ஒன்று கேட்கட்டுமா? என்னடி? வசந்தி சித்தி வீட்டுக்கு போய் சாப்பாடு இருந்தால் வாங்கி சாப்பிடுமா? ம் சரிடி. எனக்கும் பசி தாங்க முடியல. ஆனால் சித்தியும் வீட்டில் இருக்கா என்னான்னு தெரியல. அது இல்லைன்னா என்ன, யார் வீட்லையாவது வாங்கி சாப்பிட்லாம் வாட்டி. என்னாலெல்லாம் இனிமேல் பசி தாங்க முடியாது, மயக்கம் வந்துடும். சரி வா, போய் கேட்டு பார்க்கலாம் யார் வீட்லையாவது சாப்பாடு இருக்காண்டு.
எங்கே சுயநலம் அழிகிறதோ அங்கே.
பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கு, அங்கே போய் குதிச்சு செத்துடலாம். இனி நம்ம எதுக்காக வாழணும்? அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.